அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னஹா காலத் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைருக்கும் கைருக்கும் லிஅஹ்லிஹி வ அன கைருக்கும் லிஅஹ்லி. ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானா அலியுல் அஸீம் ஸதக ரசூலுஹு நபியுல் கரீம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், அண்ணலும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், உங்களிலே மிகச் சிறந்தவர் தம்முடைய துணைவீரிடத்திலே மிக சிறந்தவராக இருக்கிறார், நான் என்னுடைய துணைவீரிடத்திலே சிறந்தவனாக இருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நவின்றார். கணவன் மனைவி ஒருவரோடு ஒருவர் அன்போடு பாசத்தோடு இருக்க வேண்டும், அந்யோன்யமாக இருக்க வேண்டும், விட்டு கொடுக்கிற மனப்பான்மையோடு இருக்க வேண்டும், ஒருவர் மற்றொருவருடைய உரிமைகளை செலுத்தி வாழ வேண்டும் என்பது நம்முடைய இஸ்லாத்தினுடைய கட்டளையாக இருக்கிறது. நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் சில ஹதீஸுகள் இங்கே நமக்கு வரையறுக்கப்படுகின்றன. கணவன்மார்களுக்கும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் இதோபதேசங்கள் செய்திருக்கிறார்கள். மனைவிமார்கள் துணைவிமார்களுக்கும் கூட நல்ல உபதேசங்கள் வழங்கியிருக்கிறார்கள். முதலாவதாக இந்த ஹதீஸ், உங்களில் மிக சிறந்தவர் துணைவீரிடத்திலே மிக சிறந்தவர், நான் என்னுடைய துணைவீரிடத்திலே மிக சிறந்தவனாக இருக்கிறேன். ஊரெல்லாம் நல்ல பெயர் வாங்கிவிட்டு துணைவீரிடத்தில் கெட்ட பேர் வாங்கிவிடக்கூடாது. அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும், மகிழ்விக்க வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை கடமைகளை நான் நல்ல முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த வாழ்க்கை வழிமுறைகளை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஊரெல்லாம் பெருமானாருக்கு நல்ல பேர் தான், உலகெல்லாம் நல்ல பேர். அதே சமயத்தில் எல்லா துணைவிமார்களும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்களை மிகவும் விரும்பினார்கள், நேசித்தார்கள், அலாதியான அன்பு கொண்டிருந்தார்கள் என்றால் அதற்கு காரணம் அந்த துணைவியருக்கான கடமைகளை உரிமையில் நல்ல முறையில் அவர்கள் செலுத்தியவாறு இருந்தார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக முன்மாதிரியாக திகழ்கிறார்கள். வேறு யார் நமக்கு முன்மாதிரியாக இருக்க முடியும்? அதன் அடிப்படையில் நாம் அவர்களை முன்மாதிரியாக கொண்டு வாழ வேண்டும். ஒரு மூமின் இன்னொரு மூமினான பெண்ணை வெறுக்க வேண்டாம். அந்த மூமினான பெண்ணிடத்தில் ஒரு குணம் அவனுக்கு பிடிக்காவிட்டால் வேறொரு நல்ல குணம் அந்த பெண்ணிடத்தில் இருக்கும். அந்த நல்ல குணத்தை வைத்து திருப்தி கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நவின்றார்கள். அழகான ஒரு ஹதீஸ். லா யஃப்ருக்கு முஃமினுன் முஃமினத்தன் இன் கரிஹ மின்ஹா ஹுலுகா ரதிய மின்ஹா ஆகர அவ் கால கைரஹு. எல்லா அம்சங்களும் ஒரு பெண்ணிடத்தில் அமைந்திருக்கும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. எத்தனையோ நல்ல அம்சங்கள் இருக்கும். நாம் பார்க்க வேண்டியது நல்ல அம்சங்கள் தான். ஓரிரு குணங்கள் நமக்கு பிடிக்காது இருக்கலாம், நாம் விரும்பாத குணங்கள் அவரிடத்தில் இருக்கலாம். அதை நாம் பொருட்படுத்தாமல் விட்டுவிட்டு நாம் எதிர்பார்க்காத சில நல்ல குணங்கள் அந்த பெண்மனிடத்தில் இருக்கும். அதை பார்த்து நாம் பூரிப்படைய வேண்டும் என்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம். எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஒரு மூமின் இன்னொரு மூமினான பெண்ணை வெறுத்து விட வேண்டாம், ஒதுக்கி விட வேண்டாம், உதாசீனப்படுத்தி விட வேண்டாம் என்று பகிர்கிறார். லா எஃப்ருக்கு என்கிற வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம். உலக வாழ்க்கையே அப்படித்தான். எத்தனையோ பேரிடத்துல நாம் பழகுவோம், ப்ளஸ் மைனஸ் இரண்டுமே இருக்கும். எது பிளஸோ அதை பார்த்து நாம் திருப்தி கொண்டு நாம் செல்கிறோமா இல்லையா? அதே போன்றுதான் கணவன் மனைவி அவ்வாறு வாழ வேண்டும். ஒரு பக்கம் கணவனுக்கு இப்படி நிறைய உபதேசங்கள், மறுபக்கம் அதே போன்று மனைவிமார்களுக்கும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் நிறைய உபதேசங்கள் செய்திருக்கிறார்கள். கணவன்மார்களுக்கு நிறைய உபதேசங்கள் இருக்கிறது. ஒரு முறை முஆவியா ரலியல்லாஹு இடத்துல பெருமானார் அவர்கள் பெருமானாரிடத்துல வந்து கேள்வி கேட்கிறார்கள், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன யார சொல்லலாம்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு பதிலளித்தார், நீங்கள் உண்ணும் போது அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும், உடுத்தும் போது நல்ல உடையளிக்க வேண்டும், முகத்திலே அரைந்து விடக்கூடாது, அருவருப்பாக அசிங்கமாக அவர்களிடத்திலே பேசக்கூடாது, உங்களுடைய அதிருப்தி ஏதேனும் நீங்கள் காண்பிப்பதாக இருந்தால் வீட்டுக்குள் தான் காண்பிக்க வேண்டும், வெளியே காண்பிக்க கூடாது என்று அறிவுறுத்தினார்கள். வான் முஆவியா பின் ஹபதா ரலியல்லாஹு அன்ஹு قال قلت يا رسول الله ما حق زوجتي أحدنا عليه قال أن تطعمها إن طعمت وتكسوها إذا اكتسيت ولا تضرب الوجه ولا تقبي ولا تهجر إلا البيت என்று சொன்னார். இவ்வளவு அழகான உபதேசம் பாருங்கள். ஒரு மனைவியினுடைய மரியாதை கண்ணியத்தை எந்த அளவுக்கு நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஹதீஸ். அதே சமயத்தில் துணைவிமார்களுக்கு பெண்களுக்கும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் நல்ல உபதேசங்கள் வழங்கியிருக்கிறார்கள். அன் உம்மி சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அன்னஹா காலத் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயமா இம்ராஅத்தின் மாத்தத்து வஸௌஜுஹா அன்ஹா ராதின் தகலத்தில் ஜன்னா. ஒரு பெண்மணி இறக்கிற போது கணவன் திருப்தியுற்ற நிலைமையிலே அந்த பெண் இறந்தால்தான் அந்த பெண் சொர்க்கத்திற்கு செல்வாள் என்று சொன்னார். கணவர் திருப்தியோடு இருக்க வேண்டும். பிள்ளைகளை திருப்திப்படுத்திருப்பீர்கள், பெற்றோரை திருப்திப்படுத்திருப்பீர்கள், வீட்டிற்கு வருகிற விருந்தினர்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திருப்பீர்கள், நல்லா உபசரித்திருப்பீர்கள். ஆனால் கணவனுடைய அதிருப்தியோடு ஒரு பெண்மணி இறக்கவே கூடாது, ஒரு காலமும் இறக்கவே கூடாது. திருமணம் முடித்த புது தம்பதியினராக இருக்கலாம், அல்லது ரொம்ப காலமாக சேர்ந்து வாழக்கூடியவர்களாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் என்றைக்குமே கணவனுடைய திருப்தியோடு தான் ஒரு பெண்மணி வாழ்ந்தால்தான் அவள் சுவனத்திற்கே செல்ல முடியும் என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஹதீஸில் ரத்தின சுருக்கமாக சொன்னார்கள், ஒரு பெண்ணை பார்த்து சொன்னார்கள், கைஃப அன்திலா இன்னஹு ஜன்னத்துக்கி வ நாருக்கி என்றார்கள். நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? கணவன் தான் உனக்கு சுவனம், கணவன் தான் உனக்கு நரகம் என்று சொன்னார்கள். கணவனை நீ சந்தோஷப்படுத்தினால் நீ சுவனம் செல்வாய், கணவனை நீ அதிருப்தியுறச் செய்தால் நீ நரகத்திற்குத்தான் செல்ல வேண்டும். சுருக்கமான அழகான வார்த்தை, இன்னஹு ஜன்னத்துக்கி வ நாருக்கி. ஒரு பக்கம் கணவன்மார்களுக்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதோபதேசங்கள் செய்கிறார்கள். மறுபக்கம் பார்த்தோம் என்றால் பெண்களுக்கு இதோபதேசம் செய்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு பெண்மணி இதா சல்லத்தில் மர்அத்து, ஐவேளை தொழுது வ ஹசனத் ஃபர்ஜஹா, தம்முடைய அந்த மர்மஸ்தானத்தை பாதுகாத்து, வதாத் பாலஹா, கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தாள் என்றால் தகலத்து மின் ஐய அபுவாபில் ஜன்னா தகலத், சொர்க்கத்தினுடைய எந்த வாயில்களில் வேண்டுமானாலும் அந்த பெண் நுழைந்து கொள்ளலாம் என்கின்ற பல்வேறுபட்ட ஹதீசுகளை அருமை சகோதர சகோதரிகளே நாம் என்ன செய்கிறோம்? நாம் நம்முடைய அந்த திருமண மேடைகளை நாம் கேட்கத்தான் செய்கின்றோம். என்றால் ஒருவருக்கொருவர் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் அவரவருடைய கடமைகளை செலுத்தி வாழ வேண்டும். அதைத்தான் நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. திருமணம் முடிக்கிறார்கள், தம்பதிகள் இணைகிறார்கள், அதற்கு பின்பு நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறது. அந்த கருத்து வேறுபாடுகளை சரி செய்கிறார்கள். சரி செய்யும் போது அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். முன்னுக்கு பின் முரணாக இருக்கக்கூடாது, முகத்தை திருப்பி கொண்டு செல்லக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு என்ன கடமைகள், என்ன மரியாதை இருக்கிறதோ, என்ன உரிமை இருக்கிறதோ, அதே போல ஒரு கணவனுக்கும் இருக்கிறது. பெண்ணும் பாதிக்கலாகாது, ஆணும் பாதிக்கலாகாது. சில குடும்பங்களிலே பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், நாம் தட்டி கேட்கிறோம். அதே போல சில குடும்பங்களில் ஆண்கள் பாதிக்கிறார்கள், ஆண்கள் பாதிக்கிறார்கள். ஒருவர் நம்மிடத்திலே அலைபேசியிலே பேசுகிறார், ஹஜ்ரத், திருமணம் முடித்தோம், குழந்தை உண்டாகிவிட்டது, அப்படியே அழைத்து சென்றார்கள், வீட்டிலேயே வைத்திருக்கிறார்கள், குழந்தையை கூட என்னால் பார்க்க முடியவில்லை, பல வருஷங்கள் ஆகிவிட்டன, என்னென்னவோ நான் முயற்சி செய்கிறேன், அப்படியே ஏதாவது எங்களிடத்துல தப்பு இருக்குமானால் அதை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று காலிலே விழாத குறையாக நாங்கள் பேசுகிறோம். இருந்தாலும் அவர்கள், நீர் அப்படியே இரு, உன் மனைவி மகனுக்கு குழந்தைக்கு மட்டும் நீ செலவுக்கு பணம் தர வேண்டும், நாங்கள் தான் எங்கள் பிள்ளையை பார்த்து கொள்வோம், விடமாட்டோம், நீங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, வாசலுக்கு வரக்கூடாது, ஆனால் பணம் மட்டும் மாசம் மாசம் அனுப்பி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நான் என்ன செய்வது? அந்த பெண்ணோடு தான் சேர்ந்து வாழ வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறேன் பல வருஷங்களாக. இரண்டு குடும்பமும் நல்ல குடும்பம் தான், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை எப்படி அணுகுவது என்று தெரியவில்லை. நிர்வாகங்களிடத்திலே சொன்னோம் என்றாலும் நிர்வாகங்களும் பல முறை விசாரித்து பார்த்து விட்டார்கள். இப்போது அவர்கள் அமைதியாகி விட்டார்கள்.
உங்களை பார்க்க வேண்டுமே என்று கூறுகிற போது நம் மனசு கஷ்டமாக இருக்கிறது. இப்படி பார்க்கிற போது ஒரு பெண்ணுக்கான உரிமைகளை ஒரு ஆண் நிறைவேற்ற சிந்தித்தும் சந்தேகம் கிடையாது. அதே போல கணவன்மார்களுக்கு ஆண்களுக்கு சில உரிமைகள் இருக்கின்றன, அதையும் அந்த பெற்றோர் நினைக்க வேண்டுமே. அழகான ஹதீஸ் இருக்கிறது, ஒரு அருமையான ஹதீஸ். அதோடு இந்த பாப் நிறைவேறுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், சஅல்து ரசூலல்லாஹ் நபியிடத்தில் நான் வினவினேன், ஐயுன்னாசி ஆதம ஹக்கனல் மரஆ, ஒரு பெண் யாருக்கு அதிகமாக உரிமையை செலுத்த வேண்டும்? கால, அப்போது பெருமானார் சொன்னார்கள், ஜௌஜுஹா, கணவனுக்குத்தான். திருமணம் முடித்து விட்டால் கணவன் தான் கண்ணாக இருக்க வேண்டும், கணவனுக்கான அந்த உரிமையை கரெக்டாக செலுத்தி வர வேண்டும் என்று சொன்னார்கள். அடுத்து நான் கேட்டேன், ஐயுன்னாசி ஆலம ஹக்கன் அலர் ரஜுலி, அதே போல ஒரு ஆண் அவன் செய்ய வேண்டிய அந்த கடமைகள் என்ன? உம்முகு என்றார், தன்னுடைய தாய்க்கு சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார். நன்கு யோசிக்க வேண்டும். இது அற்புதமான ஒரு ஹதீஸ். தாயை நாம் முன்னிலைப்படுத்தி அடுத்து தாரம், தாரத்தை விட்டு கொடுக்கலாகாது. தாரத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும், அதில் சிந்தித்தும் சந்தேகம் இல்லை. ஆனால் முதற்கண் தாய், அடுத்தபடியாகத்தான் மனைவி. ஆனால் ஒரு பெண்ணை பொறுத்தவரை திருமணம் முடித்து விட்டால் முதற்கண் கணவன், அதற்கு பின்புதான் பெற்றோர் என்கிறார்கள் பெருமானார் ரசூல். பெற்றோரை உதாசீனப்படுத்த சொல்லவில்லை, பெற்றோரை நிராகரிக்க சொல்லவில்லை, பெற்றோர் ஒதுக்க சொல்லவில்லை. மாறாக நீ திருமணம் முடித்து விட்டாயா, உனக்கு முதற்கண் யார்? ஜவுஜ், கணவன் தான் என்கிறார்கள். இனிமேல் நீ கணவன் வீட்டில் தானே வாழப்போகிறாய். எவ்வளவு அழகான ஹதீஸ்கள் பாருங்கள். இவற்றையெல்லாம் நம்முடைய சமுதாயம், உலக சமுதாயங்கள் யாவரும் சிந்தித்து செயல்பட்டால் ஒவ்வொரு குடும்பமுமே கதமமாக இருக்கும், மிகவும் சிறப்பான முறையில் அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அல்லாஹ் நல்லோர் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.